Hi friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன vlogன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் வந்து அம்மா வீட்டு அம்மா வீட்டில் இருக்கேன். ஸோ அம்மா வீட்டு vlog தான் பார்க்க போகிறோம். இப்போ வந்து மதியம் டைம் ஆகிடுச்சி. ஸோ லன்ச் தான் வந்து ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கோம். நான் வந்து இங்கே ரசம் வச்சிட்ருக்கேன். இந்த அஞ்சலை பெட்டி பாருங்கள். இது வந்து எங்கள் அம்மா வந்து கல்யாணம் ஆகி வந்த புதுசில் வாங்கினது, இன்னும் இருக்குது. இது இன்னும் யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க, அவங்க மெயின்டைன் பண்ணிகிட்ருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்கும். நிறைய பேர் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பழைய பொருளை வந்து இன்னும் யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. உங்கள் வீட்லேயும் இப்படி அவங்க அம்மா பாட்டி யாராவது யூஸ் பண்ணாங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் தக்காளி எல்லாமே வந்து கட் பண்ணிட்டாங்க. இங்கே வந்து அம்மா வந்து fish வந்து க்ளீன் பண்ணிகிட்ருக்காங்க. எங்கள் அக்கா எல்லோரும் வந்து ஊர்லேருந்து வந்திருக்காங்க. ஸோ அதனால் நிறைய fish, அதுக்கப்புறம் இங்கே வந்து நண்டு வாங்கியிருக்காங்க. இங்கே வந்து க்ளீன் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அதுக்குள்ளே நான் வந்து ரசம் வச்சிட்ருக்கேன். ஓகே, இப்போ வந்து நண்டு வந்து ரசம் வச்சுட்டு நான் நண்டு வந்து செய்யலான்னு சொல்லிட்டு வெங்காயம் பூண்டு சோம்பு இதெல்லாம் போட்டு வதக்கிட்டுருக்கேன். இந்த சைடில் வந்து சாதம் வடிக்கிறதுக்காக தண்ணி ஒலை வச்சுருக்காங்க. இப்போ நண்டியும் போட்டாச்சு. நான் இது இந்த ரெசிபிலாம் நான் ஏற்கனவே நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். ரசம் அப்லோட் பண்ணியிருக்கேன். இதுவும் வந்து நண்டு கிரேவியும் நான் அப் அப்லோட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பாருங்கள். fish குழம்பு கூட இருக்குது. அதுக்கப்புறம் இங்கே வந்து நண்டு கிரேவி பாருங்கள் கொதிச்சிட்ருக்கு. இது நல்லா வந்து தண்ணிலாம் கொஞ்சம் சுருண்டு வரணும். இந்த சைட்லேயும் ரைஸ் வந்து போட்டுட்டாங்க. இங்கே சைடில் பாருங்கள், எங்கள் அக்கா வந்து இந்த ஏபிசிடிலாம் போட்டு லெட்டர் பிஸ்கெட் வரும்ல, அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப நாள் கழித்து நான் சாப்பிட்றேன். எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும் இந்த பிஸ்கெட்டு. அதுக்கப்புறம் இங்கே வந்து மீன் குழம்புக்கும் பார்த்திங்கன்னா வெங்காயம் அதெல்லாம் போட்டு வதக்கிட்டுருக்கேன். அதுக்கப்புறம் இங்கே வந்து அம்மா வந்து fish வந்து ஃப்ரை பண்ணிகிட்ருக்காங்க. ஆல்மோஸ்ட் எல்லாமே முடிஞ்சிடுச்சு, சாப்பிட வேண்டியதுதான். fish மட்டும் லாஸ்ட்டாக மீன் குழம்பு கொதிச்சதும் லாஸ்ட்டாக தானே போடுவோம், அதுக்காக வெயிட் பண்ணுறோம். சைடில் பாருங்கள், மாங்காய் போட்டு மீன் குழம்பு வச்சா அது ஒரு தனி டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு பிடிக்குமான்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே வந்து கிரேவி வந்து ரெடி ஆகி அதையும் வச்சாச்சு. ஓகே, இப்போ நாங்கள் லன்ச்லாம் சாப்பிட்டு நல்லா ரெஸ்ட் எடுத்துட்டேன். இப்போ ஈவினிங்காக வந்து நான் Max வந்து போயிருந்தேன். ஸோ இங்கே சென்னை சைடு எங்கேயாவது ஈசிஆரில் போகலாம் அப்படின்றதுக்காக நான் போய் shopping பண்ணேன். பட் என்னோடய லைஃப்லேயே பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு அதிகமான ஒரு காஸ்ட்டு பண்ணி ஷாப் பண்ணது இதுதான் ஃபஸ்ட் டைமு. உங்களுக்கு நான் வந்து ஒன்று ஒன்றா எடுத்து காட்டுறேன். இந்த ரெண்டு பேக்லேயும் இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஷூ தான் வாங்கியிருந்தேன். என்கிட்ட ஏற்கனவே ஒரு ஷூ இருக்குது. சரி, இன்னொன்று இருந்தால் கொஞ்சம் மாற்றி மாற்றி யூஸ் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்றதுனால இதை நான் சூஸ் பண்ணேன். இது வந்து ஆஃபரில் தான் போயிட்டு இருந்தது. த்ரீ டபுள் நைனு இதோட ரேட்டு.
அதுக்கப்புறம் பாப்பாவுக்கு வந்து டிஷர்ட் வந்து வாங்கியிருந்தேன். இதில் வந்து ஒரு ஃபோர் டிஷர்ட் இருக்குது. இன்னும் நான் வந்து காட்டுறேன். இப்போ வந்து ஃபோர் டிஷர்ட் பாருங்கள், different different colours, blue, white, green and black, இந்த கலரில் நான் வாங்கியிருந்தேன். எல்லாமே பார்த்திங்கன்னா ரேட் வந்து ஒன் சிக்ஸ்டி நைன் தான். அதுக்கப்புறம் ட்ரௌசர் வந்து ஏற்கனவே ஒரு ஒரு ஒரே ஒரு ட்ரௌசர் தான் வச்சுருக்கா. ஸோ கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் அப்படின்றதுனால நான் வந்து வாங்கியிருந்தேன். இது ஒரு ரேட் ஒரோட ஒரு ஷார்ட்ஸோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா ஃபோர் ஃபார்ட்டி நைன். ஸோ இதில் வந்து ப்ளூ கலரு, அதுக்கப்புறம் எல்லோ, இன்னொரு ஷார்ட்ஸ் வந்து நான் காட்டுறேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃப்ராக் டைப் தான். மேலே வந்து ஒரு க்ரே கலரில் ஒரு பனியன் கிளாத்து, கீழே வந்து அந்த ஜீன் வச்சு ஒரு ஸ்கர்ட் மாதிரி. ஸோ இது எல்லாம் ஃபுல்லாக ஒரு கவுன் மாதிரி தான் இது. இதோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா ஃபைவ் டபுள் நைன். ஸோ இதுவும் நல்ல ஒரு குவாலிட்டியாக இருந்தது. ஸோ அதனால் வாங்கிட்டேன். இது வந்து எனக்கு டாப், ஆக்சுவலாக எனக்கு வந்து டாப் எடுக்கணும்னு நான் போகவே இல்லை, ஷர்ட்டு தான் எடுக்கலான்னு போனேன். பட் ஆனால் டாப் வந்து ஆஃபரில் போட்டிருந்தாங்க. மூணு டாப் எடுத்திங்கன்னா அதில் வந்து ஒரு டாப்க்கு ஹண்ட்ரட் ருபீஸ் மாதிரி லெஸ் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் எடுத்தேன். இந்த கலர் வந்து வீடியோவில் எப்படி இருக்குது, நேரில் கொஞ்சம் டார்க்காகவே இருக்குது. ஸோ நல்லா இருந்தது. ஒரு எம்ப்ராய்டரி போட்டு ஃப்ரண்ட்டில் சூப்பராக இருந்தது. ஸோ இது ஒரு டாப்பு. அடுத்து பாப்பாவுக்கு வந்து ஒரு குட்டி டாப் வந்து எடுத்தேன். ஜீன் கூட பேர் பண்ணால் இது சூப்பராக இருக்கும், ரெட் கலரில். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா பட்டன் டைப் தான் ஃப்ரண்ட்டில் கொடுத்துருந்தாங்க. அந்த ஹேண்டிலுமே சூப்பராக டிஃப்ரெ டிசைன் இருந்தது. ஏற்கனவே ரெண்டு ட்ரௌசர் காமிச்சேன்னா இது ஒரு ட்ரௌசரு, இதுவும் வந்து க்யூட்டாக இருந்தது. இதோட ரேட் வந்து ஃபோர் ஃபார்ட்டி நைன் தான். அதுவும் டாப்போட ரேட்டும் ஃபோர் ஃபார்ட்டி நைன் தான். ஸோ இது ரெண்டுமே எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் எனக்கு வந்து ஒரு பலாசோ பேண்ட் வந்து வாங்கியிருந்தேன். இந்த பேண்ட் வந்து நம்ம ஸ்ட்ரெயிட் டாப் போட்டு நம்ம பேர் பண்ணும்போது சூப்பராக இருக்கும். கீழே அந்த பாட்டம்லேயும் டிசைன் வந்து சூப்பராக கொடுத்துருந்தாங்க. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. இதோட ரேட்டும் பார்த்திங்கன்னா ஃபைவ் டபுள் நைன் தான். Max இல் எப்பயுமே கொஞ்சம் ரேட் அதிகமாக தான் இருக்கும். பட் வந்து குவாலிட்டி சூப்பராக இருக்கும். அங்கேயே வந்து நான் ஒயிட் நார்மல் பேண்ட் வந்து வாங்கியிருக்கேன். எனக்கு வந்து இந்த சைடு ஓப்பனிங் அப்போ ஜீன் வந்து ஜீன் இல்லை, கீழே வந்து அந்த டைட் லெகின் போடும்போது எனக்கு பிடிக்காது. ஸோ அதனால் வந்து நார்மல் பேண்ட் ஒன்று வாங்கிக்கிட்டேன். இது வந்து ஜீன் ஒன்று வாங்கினேன். ஏற்கனவே என்கிட்ட ஒரே ஒரு ஜீன் தான் இருக்குது. ஸோ எனக்கு வந்து ஜீன் மேலே சரி வெளியில் போகிறோம், நம்ம வந்து டாப்லாம் போட்டோன்னா அழகாக ஜீன் போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு வாங்கினேன். சிக்ஸ் டபுள் நைன் இதோட ப்ரைஸு. ஸோ கொஞ்சம் அதிகமாக தான் எனக்கு தெரிஞ்சுது. தேர்ட்டி சிக்ஸ் சைஸ் தான் எடுத்தேன். குவாலிட்டி வந்து சூப்பராக இருந்தது. அதனால தான் இங்கே வந்து நான் வாங்கியிருந்தேனே. ஸோ கொஞ்ச நாள் நம்மளுக்கு நல்லா உழைக்கும் Max ட்ரெண்ட்ஸ் இந்த மாதிரி வாங்கும்போது. ஸோ இந்த ஷர்ட் ஒன்று வாங்கியிருந்தேன். எனக்கு வந்து ஷர்ட்னால் ரொம்ப பிடிக்கிது. எனக்கு வந்து டீஷர்ட்டோட ஷர்ட் போ ஷர்ட் போட்டு கீழே ஜீன் பேர் பண்ணுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுவும் இந்த செக்டு ஷர்ட் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. கலரும் வந்து சூப்பராக இருந்தது. அதனால் இதை வந்து நான் வாங்கிட்டேன்.
பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். ஜீன் கூட பேர் பண்ணால் செம்ம அழகாக இருக்கும். அதுக்கப்புறம் இது ஒரு டிஷர்ட் வந்து வாங்கியிருந்தேன். ஸோ இதுவும் வந்து ஜீன் கூட பேர் பண்ணுறதுக்கு தான். இதோட பேட்டர்ன் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்ட்ரெயிட்டாக வருது. எக்ஸல் சைஸ் தான் வாங்கியிருந்தேன். கொஞ்சம் பெரிய சைஸ் எனக்கு வாங்கினா தான் கொஞ்சம் எனக்கு டைட்டாக போட பிடிக்காது. ஸோ கொஞ்சம் லூஸாக இருந்தால் ஓகேன்னு தோணுச்சு. இதுவும் த்ரீ டபுள் நைன். இதுவும் ஆஃபரு. ஒயிட்டு பிளாக் ரெண்டுமே எடுத்தேன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் அந்த மாதிரி ஏதோ டிஸ்கவுண்ட் போட்டேன்னா எனக்கு கரெக்டாக தெரியல. ஆனால் ஆஃபருன்றதுனால நான் நிறைய சூஸ் பண்ணி எடுத்துட்டேன். இந்த ஒயிட் டிஷர்ட் எதுக்கு வாங்கினேன் அப்படின்னா பார்த்திங்கன்னா, இந்த மாதிரி ஒரு டுங்கரி வந்து வாங்கியிருந்தேன். எனக்கு ரொம்ப நாள் ஆசை டுங்கரி போடணுன்னு. ஸோ இதுவும் வந்து ஆஃபரில் போட்டிருந்தாங்கன்னு சொன்னாங்க. செவன் இதோட ரேட் எனக்கு கரெக்டாக தெரியல. பட் ரொம்ப லாங் டுங்கரி, அதுவும் ஸ்கர்ட் டுங்கரி. எனக்கு ரொம்ப ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. ஸோ என் என்னோடய ஹஸ்பண்டும் எது வேணாலும் எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லி கொடுத்து சொன்னதால் நான் ரேட்டே பார்க்காம நான் எடுத்துட்டேன். அதுதான் நான் பண்ண தப்பும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா எடுத்துட்டேன். அடுத்தது வந்து ஏற்கனவே ஒரு டாப் காமிச்சேன்ல, ஒரு லைட் ஆர் லைட் அந்த செங்கல் கலர்னு சொல்லுவாங்களா, கரெக்டாக அந்த கலர் தான். ஸோ இது வந்து க்ரீன் கலரு. இந்த இடத்துல ஹேண்டில் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக எம்ப்ராய்டரி தான். இந்த மாதிரி ஒரு டிசைன் வந்துருந்தது, அழகாக இருந்தது, கொஞ்சம் பஃப் மாதிரி. இது லார்ஜ் சைஸ் தான் எடுத்திருக்கேன். ஸோ இதுவும் ஒரு ஸ்ட்ரெயிட் குர்த்தி தான், சைடு ஓப்பன் வரும், பட்டன் வந்து ஃப்ரண்ட்டில் வச்சுருக்கு. இதுவுமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து. இதுக்குமே அந்த ஒயிட், நான் ஒயிட் பேண்ட் எடுத்திருக்கேன்ல, அதை கூட வந்து பேர் பண்ணிக்கலான்னு. அடுத்தது ஒயிட் நார்மல் பேண்ட் எடுத்த மாதிரி பிளாக் நார்மல் பேண்ட்டும் எடுத்தேன். ஏன்னா ஒயிட் பிளாக் எடுத்தாலே மோஸ்ட் ஆஃப் the சுடிதாருக்கு வந்து நம்ம கவர் ஆகிடும். அதனால் பிளாக்கும் ஒன்று சூஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இது வந்து பாப்பாவுக்கு ஏற்கனவே நான் ஃபோர் டிஷர்ட் வந்து காமிச்சேன். இது ஒரு டிஷர்ட்டு. இது ஆக்சுவலாக மிஸ் ஆகிடுச்சு. ஸோ லாஸ்ட்டாக தான் கிடச்சிது, அதனால் வந்து போட்டேன். இதுவும் வந்து செம்மையான கலருங்க, எல்லோ கலர், செம்ம அழகாக இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு ஸ்கர்ட் ஒன்று வாங்கினேன். அதுவும் எல்லோ தான், டார்க் எல்லோ, சந்தன கலர் அப்படின்னு சொல்லுவாங்களா, அந்த எல்லோ ரொம்ப டார்க்காக இருந்தது. அதுக்கப்புறம் பாப்பாவுக்கு ஒரு ஜீன் வாங்கினேன். அது ஆக்சுவலாக வீடியோ எடுக்கலை, லாஸ்ட்டாக வந்து நான் ஆட் பண்ணுறேன். அதுக்கப்புறம் எனக்கு ஒரு டாப் ஒன்று வாங்கியிருந்தேன், இந்த ப்ளூ கலர். அவ்வளோதான், இவ்வளோ தான் நான் வாங்கியிருந்தேன். உங்களுக்கு வந்து இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஓகே, பாய்.